ஓம் ஈஸ்வரா குருதேவா.
என்ன செய்வாங்க, இப்ப நான் என்ன சொன்னேன் இந்த மாதிரி பண்ணிட்டாங்கன்னு இவங்க சொந்தவங்க, வீட்டுக்குள்ள சொந்தமோ மற்றவங்க அதை எண்ணும் போது உயிரா இந்த இதே எண்ணத்துல இங்க போயிடும். அவங்க என்ன ஆகுன்னா இந்த உயிராத்மா நினைச்சு அவங்க உடல்ல போயிடும். ஆக எங்க எண்ணம் போது எனக்கு இப்படி செய்வாங்களே பாவின்னு இந்த உணர்வை கூட்டி இறப்பாங்க. ஆனா அந்த உடலோடு இருக்கக்கூடிய அன்னைக்கு நான் இப்ப என்ன சொன்ன இந்த மாதிரி பண்ணிடுச்சு பாவி, என் மேல பழிய போட்டு போயிட்டாலே அப்படின்னு அவங்க எண்ணுவாங்க. ஆக இந்த உணவின் நிலையை இங்க போனோம்னு இந்த ஆத்மா அங்க போய் என்ன செய்யும், பழுதிக்கும் உணர்வோடு அங்க ஆட்சி படைக்கும். நான் மனித வாழ்க்கையில சந்தர்ப்பம். ஆனால் இது செய்தோடு நன்னாது, இதை சொல்லிட்டு செத்தவுடனே அதே மாதிரி அந்த பய உணர்வின் அலைகள் இங்க வந்தோடனே இந்த காந்தம் எடுத்து இந்த ஆத்மா அங்க போய் என்ன செய்யும், அதையும் பழைக்க விடாதபடி அழித்து விடும். ஏனென்றால் மனிதனுக்குள் சேர்த்துக் கொண்ட அந்த உணர்வின் அலைகள், ஏனென்றால் உயிரின் துடித்துக் கொண்டு இந்த உடலை எதை வளர்த்துக் கொண்டோமோ இந்த உணர்வின் அலைகள். நான் எப்படி கம்ப்யூட்டர் சூப்பர் கம்ப்யூட்டர், அந்த கம்ப்யூட்டர் இந்த கம்ப்யூட்டர் சொல்றமே, ஒரு உயிரான துடிப்புக்குள் நாம் உயிரணுக்கள், நாம் புழுவிலிருந்து மனிதனா வர்றவரிலும் மனிதனுக்குள் எடுத்துக்கொண்ட ஒவ்வொரு உணர்விலும் வளர்த்துக் கொண்ட அந்த எண்ண அலைகள் தனக்குள் சமைத்த அந்த உணர்வின் அணுவின் திசுக்கள் அந்த அலைகளாக மாற்றி இப்ப உடலோடு இருக்கும் ஒரு அலைகளாக இருக்கின்றது. ஆனால் அதே சமயம் அணுக்களின் அலைகள். இப்ப நாம் சிலிக்கனுடைய தன்மைகள் கம்ப்யூட்டர்ல போட்ட உடனே எதை பதிவு செய்வதற்காக உணர்வு அலைகளை பாய்ச்சப்பட்டு சிலிகான்களை நாம பதிவு செய்கின்றன. அதே போல நாம் எடுத்துக்கொண்ட எண்ணத்தின் உணர்வு அலைகள் நமக்கு சிலிகன்களாக மாறுகின்றது. ஆனால் அதே சமயம் உயிருடன் துடிப்புக் கொண்டிருக்கப்படும் போது அதே உணர்வலையை கொண்ட ஒரு காந்தத்தின் அலைகள் மோதிய உடனே இந்த அலைகள் தொடர்பு கொண்டு அந்த ஆத்மாவை இழுத்துவிடும். ஏனென்றால் அந்த அலைகள் தொடர்ந்து போய் இருக்கும். இதை போன்றதான் இந்த விஞ்ஞானத்தில் எப்படி இருக்கின்றதோ அந்த விஞ்ஞானிகள் கண்டு வந்த அந்த உணர்வின் தன்மைகளும் இதுவே. இப்படித்தான் அது மாறிக்கொண்டிருக்கின்றது. ஆனால் இப்ப நாம் மனித வாழ்க்கையில நாம் எப்படி இருந்தாலும் சண்டை இல்லாதவங்க இல்லை, வெறுப்பு இல்லாதவங்க இல்லை, ஏதாவது பயத்தில் இருப்போம். இப்பதான் பாக்குறோம்ல, ஒவ்வொரு வீட்டிலையும் பல நிலைகள் வரப்போது ஒருத்தருக்கு மட்டும் பழி சுமத்திட்டு தான் இருப்பாங்க. இப்ப இன்னைக்கு வரதட்சணை கொடுமைகளை எடுத்துக்கிட்டோம்னா இதை விட ஜாஸ்தி. இந்த குடும்பமே வேகமா அந்த வேதனையும் சங்கடம் பட்டிருப்பாங்க. எனக்கு இப்படி எல்லாம் ஆட்சின்னு செத்தாங்கன்னு இந்த உயிராத்மா போனோன்னா அந்த உடலுக்கு போனோம் அந்த குடும்பத்தை சின்ன பண்ணப்படுத்து அதுல இருந்து தப்பு இல்லை. இப்படிதான் விஷயங்கள் வளர்ந்து ஒரு குடும்பத்துக்குள் இருக்கும் மதத்தின் அடிப்படையில் எவ்வளவுதான் வளர்ந்தாலும் எவ்வளவு கோடிக்கணக்கான பொருளை வைத்திருந்தாலும் அவருக்கும் நிம்மதி இருக்காது. காரணம், நாம் பதிவு செய்து கொண்ட சிலிகானனுடைய நிலைகள் அந்த அலைகள் நமக்குள் ஓடிக்கொண்டே இருக்கும். இந்த உணர்வின் நிலைகள் உயிரான நிலைகள் பட்டவுடனே அந்த உணர்வு அலைகள் இயக்கும் நாம் நம்மளால ஒன்றும் செய்ய முடியாது. அந்த உணர்வின் சத்துக்கள் நமக்கு உணர்வுகளா மாறி அதை நாம் உயிராத்மாவை நாம் சேர்க்கும் போது சிறுகண்களா மாற்றிவிடும். அந்த உணர்வுக்குத்தவான அடுத்த உடல் அமைப்பின் தன்மையை நிச்சயம் மாற்றிவிடும்.
ஆனால் இதை போன்று அருணகிரிநாதரை நாம் எடுத்துக்கொள்வோம். அவருடைய வாழ்க்கையிலே எவ்வளவு ஈன திசையில நடந்து கொண்டிருந்தாலும் அவருடைய சந்தர்ப்பம் எதை செய்வது? தான் எண்ணில் அடங்காத தவறை செய்தார். கடைசியில உடலில் நோயை வளர்த்தார். ஆனால் வளர்த்துக் கொண்ட நிலையை கொண்டு பல இம்சையை வளர்க்கும் போது அவருடைய சந்தர்ப்பம் என்ன? சகோதரிக்கு இருக்கக்கூடிய சகோதரி தன் சகோதரர் மேல பாசம், அதற்கு குழந்தை இல்லை. இருந்தாலும் அவருடைய சொத்துக்கள் அனைத்துமே அங்கே கொடுத்தது. ஆனால் அனைத்தையும் கொடுத்தாலும் கூட எல்லாவற்றையும் தீர்ந்தாலும் இந்த அருணகிரிநாதனுடைய ஆசையே நிற்கவில்லை. ஆனால் இருக்கக்கூடிய பொருள் போய்விட்டது. தனக்கு வளர்த்துக் கொண்ட ஆசை உணர்வும் தான் எல்லை குழந்து எல்லை கடந்து தான் மகிழ்ச்சியான நிலைகள் என்றுமே மகிழ்ச்சி எடுத்துக்கொண்ட அந்த உணர்வின் அலைகள் அவனுக்குள் ஓங்கி நின்றது. இருந்தாலும் அவன் சிந்திக்கும் திறன் இழந்து தன் மகிழ்ச்சி எண்ணங்களே ஓடுகின்றது. தான் தவறு என்ற நிலையும் பொருள் எப்படி வரும் என்ற நினைவில்லாதபடி தனக்கு எவ்வாறும் பணம் வேண்டும், இந்த உணர்வை தவிர அவனுக்கு வேறு எதுவும் இல்லை. ஆக தன் சகோதரிக்கு தன்னில் துன்பப்பட்டாலும் தன் சகோதரிடத்திலேயே தனக்கு பணம் வேண்டும் என்ற இம்சையுடைய நிலைகள் அடிக்கடி செய்கின்றார். அப்ப தன் சகோதரி என்ன செய்கின்றது? ஆனால் இவனுடைய நடத்தை பூரா தெரிந்து உனக்கு வேண்டியது பெண் மோகம்தானே, ஆக பொருள் இல்லை என்னிடத்தில் அதுவும் இல்லை, ஆனால் என்னுடைய மோகத்தினுடைய நிலையில் என்னுடைய உடலை நீ உச்சி தீர்த்துக் கொள்ளலாம் என்று கடைசி வார்த்தையுடைய தன்மையை சொல்லும் போதுதான் அப்ப அவனுடைய கண்ணை திறக்கின்றது. ஆக தன் சகோதரிய தன்மையை தான் மயங்கி அந்த உணர்வும் சகோதரனுடைய நிலையை எண்ணி தன் உயிராத்மாவை அங்கு விடுகின்றது. யாரு? அருணகிரிநாதருடைய சகோதரி. அவன் போல் இருக்கக்கூடிய பாசமும் அவன் அறியாத நிலைகள் இருக்கின்றானே, அவன் உயர்ந்த நிலையை பெற வேண்டும் என்ற ஏக்கத்தின் நிறைவில் கொண்டு அங்கே ஜீவன் பிரிகின்றது. ஆக தானிட்டு அந்த நிறைவை கொண்டு அந்த சகோதரியிடம் தனக்கு வாங்கி வந்த அந்த பாசம், அந்த சந்தர்ப்பம், அந்த அருணகிரிநாதருடைய கண்ணை அங்கு திறக்கும் ஒரு உணர்வடைவு வேகமாக அவன் அந்த சந்தர்ப்பம் தூண்டி அந்த உணர்வு இவனுக்கு உற்சாகம் கூட்டுகின்றது. அப்பொழுது அவன் எதை நினைக்கின்றான்? நாம் இந்த வாழ்க்கையிலே செய்த தவறுடைய நிலைகள் அனைத்துமே நம்ம அறியாமல் செய்து விட்டோமே என்ற உணர்வை தனக்கு கூட்டி தான் செய்த தவறின் தன்மையை இந்த உடலுடன் அழியட்டும், அடுத்து நான் பிறப்பதாவது அந்த மென்மொழியின் தன்மை பெற வேண்டும் என்று அந்த உணர்ச்சி இதில் ஓங்கச் செய்து இந்த உடலுக்குள் தோன்றிய உணர்வை அழித்துவிட்டு இது மேல் இருக்கக்கூடிய ஆசவாசங்கள் அனைத்துமே அழிக்கச் செய்கின்றான் அவன் எண்ணத்தாலே. அது எண்ணத்தை அழிக்கச் செய்து இந்த உடலை விட்டு நீங்கிய பின் அடுத்த பிறவியாக நான் நல்ல பிறவி படிக்க பெற வேண்டும் என்று கோபுரத்தின் உச்சியில் நின்று தன் உடலின் ஆசையில் எத்தனை இருந்ததோ அத்தனை ஆசையுடைய நிலையில் ஒரு நிமிடத்துக்குள் மறைக்கின்றான். அந்த மறைக்கும் சந்தர்ப்பம் எதிரே வந்தது. இந்த மீனவனை எப்படி அந்த மீன் காப்பாற்றியது. அதே போன்ற அருணகிரிநாதருடைய சகோதரனுடைய தன்மைகள் இவன் மேல் இருக்கக்கூடிய பாசத்தாலே இவனுடைய நிலையை அழிந்து உணர்ந்து, ஆக இவனுடைய கடைசி நிலையை கொண்டு தான் மூர்ச்சியாகி தான் மரணமடைய போது அந்த உணர்வுகள் இவனை தாக்கி இவனுக்குள் தன்னை அறியாமல் செய்த அந்த தீய உணர்வின் தன்மையை இவன் இழக்கும் நிலையை கொண்டு தன் உடலை அழிக்கும் உணர்வாக அதை கூட்டுகின்றது. ஆக அந்த உடலை அழிப்பதற்கு முன், இந்த உடலை விட்டு உயிர் வெளியே செல்வதற்கு முன் அவனுடைய ஆசைகள் எதுவாயிருந்தது? அந்த மெய்வெளியை பெற வேண்டும் என்று இந்த உணர்ச்சியை தூண்டினான். கடும் விஷமான எண்ணங்கள் கொண்டு எவ்வளவு வலுவான உணர்ச்சிகள் அவனுக்குள் தூண்டியதோ அதே சமயம் அந்த உணர்ச்சியின் வேகத்தை தனக்குள் அதை அதை நெண்ணாதபடி அந்த வேகத்தின் துடிப்பை தான் ஒளியின் தன்னுக்குள் எண்ணத்தை செலுத்தி அதை பெற பெற வேண்டும் என்று ஏக்கலையை விண்ணிலே ஏங்கி அந்த ஏக்க உணர்வை செய்து கீழே உழுவான் அளந்து கோபுரத்தில் உழுகும் போது அந்த தருவாயை கொஞ்சம் கொஞ்சமாக சாய்த்து அந்த உணர்வின் எண்ணத்திலேயே தான் மடிய வேண்டும் என்ற எண்ணத்தை செல்லும் போதுதான் இவனுக்குள் வலுகொண்டு தீய உணர்வும் அவன் உடலுக்குள் மறைந்த இந்த உணர்வின் தன்மையும் தன் சகோதரியின் உணர்வு அழகை வீரியமாக கூட்டச் செய்து அவனுக்கும் மெய்ஞானின் அருள் ஒளி அங்கே படுகின்றது. அப்பொழுதுதான் அவனுக்கும் மறைந்திருந்த இருக்கக்கூடிய அந்த உணவின் தன்மையில் மெய் ஞானிகள் விட்ட அந்த மூச்சலைகள் இவனுக்குள் சென்று மெய்யே படுகின்றார். அதான் நாத விந்துகள் ஆதி நமோ நமோ. அதாவது எப்படிங்கிற போது இந்த பூமி சொல்லும் போது ஒன்றுக்குள் ஒன்று உராய்ந்து அந்த உணர்வின் நிலைகள் கொத்த அந்த உணர்வின் இயக்கமே அது. நாத விந்துகள் ஆதி நமோ நமோ வெகு கோடி என்று அந்த பாடிவிட்டு தனக்குள் அந்த இயற்கையின் தன்மையை கீழ் முன்னேறிய நிலைகள் அவன் உணரத் தொடங்கும் போது அவன் அழுகிய சரீரமும் இந்த குஷ்ட ரோகமும் அவனுக்கு மாறி அவன் உடலிலே மெய்யொளி வளர்கின்றது. அவர் இட்ட அந்த அருணகிரிநாதர் இட்ட மூச்சலைகளும் அவன் உடலில் இருக்கக்கூடிய அழிவு இங்கே அழிந்தது. இப்ப நாம் என்ன செய்வோம்? சாதாரண அளவில் எனக்கு இப்படி செய்தார் என்று அந்த உடலை அழிக்க முற்படுகின்றோம். ஆனால் அருணகிரிநாதருடைய சந்தர்ப்பம் போது அவனும் தற்கொலை செய்யதான் சென்றான். ஆனால் சகோதரி உணர்வின் எண்ணங்கள் தான் இனி தவறு செய்யக்கூடாது என்று மெய்மொழியின் உணர்வுடன் ஒன்றிய நிலையை கொண்டுதான் அவன் கூடப்பட்டு அந்த மெய்வெளியின் சுடராக இந்த அழுகிய சரீரத்தை மறுத்து அவனுக்குள் ஒளியாக சென்று முன் சென்றான். இதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். இது நம் காலத்திலேயே அந்த காவிய காப்பியங்களை நாம் படித்திருக்கின்றோம். ஆகவே இதை போன்றுதான் நாம் மனிதர்கள் நாம் யாரும் தவறு செய்ய வேண்டும் என்று எண்ணுவதில்லை. நல்லது நாம் செய்யும் எண்ணையும் அதிகமாக யார் ஒருவர் வைத்திருக்கின்றாரோ அவர்கள் பிறர் செய்யும் துன்பத்தின் நிலையில் பாசத்தோடு இப்படி ஆய்ப்போச்சில் ஏங்கினாலே போதும். அவருடைய துன்ப அலைகள் பொருட்டு எல்லைகளும் இங்கு சேர்ந்து இவருக்கு ஒரு வியாதியாகி இவர் நல்லவருடைய நிலையும் புலம்பல்ல ஆரம்பித்தவர். இதை காப்பதற்கு நமக்கு காக்க வேண்டுமல்ல.
தயவு செய்து நல்லா சிந்தித்து பாருங்கள், யாருமே கெட்டவர்கள் அல்ல. நல்லவர்களா எண்ணி நாம் இருக்கும்போது சந்தர்ப்பங்கள் அந்த பாசம் என்ற நிலைக்கு வரப்போது விஷம் என்ற தன்மை நமக்கு ஊறிவிடினே, இந்த பாசம் அதற்குள் தான் துடிக்குமே தவிர விஷத்துக்குள் அடிமைப்பட்டதுதான். ஆக இந்த விஷத்தை முடிக்கும் ஆற்றல் நிலையை கொண்ட அருணகிரிநாதரை போன்றும் வியாசரை போன்றும் அந்த சந்தர்ப்ப நிகழ்ச்சியை நாம் நிகழ்த்தியதும் அந்த மெய்ஞானியின் அருளோடுதான். ஆக அந்த சந்தர்ப்பத்தை நாம் ஏற்படுத்துவதுதான் மெய்மொழியை நாம் பெற வேண்டும் என்றால் நாம் இந்த தியானம் அந்த சந்தர்ப்பத்தை நாம் ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும். ஏனென்றால் அந்த காந்த சக்தியின் துடிப்பின் நிலையில் நமக்குள் அந்த ஈஸ்வரா என்று நம் உயிரின் துடிப்பின் வேகத்தை கூட்டி மெய்மொழியை உணரச் செய்யும் அந்த காந்தத்தை ஊற்றும் கதிரவனின் கதிர் ஆற்றலின் காந்த சக்தியின் தன்னை நமக்குள் கூட்டி எந்த காந்தத்தின் சக்தி கொண்டு அருமைக்கு நடுவை தனக்குள் ஜீரணிக்க செய்து மெய்மொழியை தனக்கு உணர்வை தன் ஒளியாக மாற்றி உள் சென்றார்களோ அந்த மெய்ஞானியின் அருள்ஒளியை நாம் பெற முடியும். அந்த மெய்ஞானி அருள்ஒளியைத்தான் இன்று நாம் ஏற்படுத்தப்பட்ட இந்த மண்டல பூஜையில் நம் குருநாதர் காட்டிய அந்த அருள்ஒளி ஒவ்வொரு மண்டலத்துக்கும் எனக்கு ஒவ்வொரு மண்டலத்திற்கும் ஒரு ஞானியின் உணர்வை அளவை பிறருக்கு பல இன்னல்களை ஊட்டித்தான் அந்தந்த ஞானிகள் எவ்வாறு அவர்கள் பெற்றார் என்ற நிலையை காட்டினார். ஆனா ஆனால் எனக்கு அது ஒரு மண்டலமாக காட்டினார். இது உங்களுக்கு ஒரு வாரமாக காட்டி இதற்குள் ஏன்னா உங்களுக்கு துன்பம் இல்லை, உங்களுக்கு கூறக்கூடிய துன்பத்தை போக்க இந்த வாரத்தை கூட்டி அந்த மெய்ஞானின் அறிவுரையை உங்கள் செவியின் வழியாக உங்களுக்குள் ஈர்க்கச் செய்து அந்த மெய்வழி பெறும் சந்தர்ப்பத்தை உங்களுக்கு கூட்டுகின்றோம். இந்த சந்தர்ப்பத்தை நீங்கள் தன்னளவுள்ள தன்னம்பிக்கையுடன் பெற்று நாம் மெய்வழி பெறுவோம், அந்த மகிழ்ச்சியின் அருளை பெறுவோம், நாம் இந்த உடலை உடல்நிலை பெறுவோம். இந்த உடலை விட்டு சென்ற பின் நம் மூச்சும் பேச்சும் உலகை இருளை மாற்றி ஒளியாக கூட்டும் அலைகளாக நாம் இந்த உடம்பிலே பெறுவோம் என்ற இந்த தன்னம்பிக்கையுடன் இங்கே வளர வேண்டும் என்ற இந்த ஆசையார். ஆக இது ஒவ்வொரு நிமிஷமும் நாம் நமது குருநாதர் அறிவொளி கொண்டு அவர் ஆற்றலின் துணை கொண்டு மகிழ்ச்சியின் அறிவொளி பெற்று அந்த அறிவொளியுடைய நிலைகளை நீங்கள் பெறுவதற்கின்ற சந்தர்ப்பத்தை நிகழ்த்துகின்றோம். அதை நீங்கள் நல்ல சந்தர்ப்பமாக பயன்படுத்தி இப்ப சாதாரண வாழ்க்கையை சொன்னது போல என்னத்த அப்படி என்ற சூழலை விட்டு உங்கள் நல்ல உணர்வை அழித்து விடாதபடி நான் நிச்சயம் மகரிஷியின் அருளை பெறுவேன் என்ற அருணகிரிநாதர் போன்ற இந்த மனித வாழ்க்கையில் இருந்த இருளை நீக்கிவிட்டு நிச்சயம் அந்த ஒளி நிலை நிலையை பெறுவேன் என்ற இறக்கத்தின் போது வாழ்க்கையில் எத்தகைய துன்பங்களை சந்தித்தாலும் அந்த துன்பங்கள் வரும் நேரங்களைத்தான் அந்த மெய்வெளியின் உணர்வை நாம் கூட்டுவதற்கின்ற சந்தர்ப்பத்தை நிகழ்த்துகின்றோம். ஆக நமக்கு எப்ப நம்மை துன்பம் தாக்குகின்றதோ ஈஸ்வரா என்று உயிரிடம் தொடர்கொண்டு அந்த மகிழ்ச்சியின் அருளை நான் பெற வேண்டும், அந்த மகிழ்ச்சியின் அருளை என் ஜீவாத்மா பெற வேண்டும் என்ற உணர்வை உங்கள் உடலுக்குள் செலுத்தும் போது உங்களுக்குள் ஒரு நெருப்புக்குள் ஒரு பொருளை போட்டன விஷத்தை மாற்றிவிடுகின்றது. ஒரு பாலுக்குள் விஷத்தை போட்டால் அது குடித்தவருடைய நிலையில் மயங்குகின்றது. நாம் மகிழ்ச்சியான நிலைமையில் இருக்கும்போது வேதனையான துன்பங்களை கேட்டவுடனே நம்ம செயல் இழக்க செய்து நல்லதை சிந்திக்கும் செயல் இழந்து விடுகின்றோம்.
அதே போன்று நாம் நெருப்புக்கு ஒரு பொருள் போட்டவுடனே விஷத்தின் தன்மை மாய்ந்து நெருப்பின் சுடரின் தன்மைக்குள் ஆம் உடலின் நன்மையை அது ஒளியாக நாம காண்பது போன்று நாம் மெய்ஞானின் அறிவுரையை நமக்குள் செலுத்தப்படும் போது நமக்கு எப்பொழுது துன்பம் வருமோ அந்த விஷத்தின் தன்மையை அந்த மெய்ஞானி அறிவு கொண்டு அந்த நெருப்பான சக்தி நமக்குள் கூட்டும் போது நமக்குள் அந்த விஷத்தின் தன்மை மாற்றி நமக்குள் எண்ணத்தை ஒளியாக கூட்டி எண்ணத்தின் நிலையை நாம் புலனறிவிலே சிந்திக்க நிலையும் மறைந்த பொருளின் உண்மையுடைய நிலையை அறிந்து வந்து நமக்குள் உணர்வின் ஆற்றலை பெருக்க உதவும். இந்த சந்தர்ப்பத்தை நாம் ஏற்படுத்துவதற்குத்தான் இன்று இவ்வாறு சந்தர்ப்பம்தான் அத்திரி மகரிஷி தன் வாழ்க்கையை பெற்றார். அரசனாக இருந்தாலும் தன்னுடைய குடிமக்களும் தன்னுடைய மக்களும் தனக்கு எதிர்நிலையான நிலைகள் ஒன்று அரசர்களும் அரசனுக்கு ஜனாதிபதிகளும் அவர்களுடைய உச்சநீதி நிலைகள் திரும்பப்படும் போது அவர்கள் என்ன வேதனைப்பட்டு நாம் எவ்வளவு பெரிய ஆற்றல்கள் பெற்றாலும் நாம் உண்மை தவறி நாம் செல்லுகின்றோம், நம்மை சூழ்ந்து விடுகின்றது. அதிலிருந்து நாம் எப்படி மீள்வது என்பதுதான் உலகை இந்த உடலை நாம் அரசனுடைய போகங்களை அது வெறுக்கச் செய்து மெய்மொழியின் தன்மை பெற்றார். ஆக நமக்கு வரக்கூடிய துன்பத்தை மறந்து நாம் மெய்மொழியின் அருளை நான் பெறுவேன். அந்த அருளியாலே நாம் வரக்கூடிய நிலைகளை நான் சொல்லும் செயலும் என் பேச்சும் மூச்சும் உலகத்தை ஒளியாக சுடராக்கும் ஒருவரை மகிழ்ச்சியின் எண்ணங்களாக என் மூச்சும் பேச்சும் இருக்கும். அந்த நிலைகள் நாம் பெறுவோம் என்ற நிலைகளை எத்தகைய துன்பங்கள் எந்த நிலைகள் வந்தாலும் நாம் மகிழ்ச்சி நம் குருநாதர் அருளை கொண்டு நாம் அதை பெறுவோம் என்று உறுதி கொண்டு அந்த உறுதியான நிலைகள் பெறுவதற்கு இன்று நாம் சந்தர்ப்பம் எந்த மகிழ்ச்சிகள் அவர் வாயிலாக அவர்கள் வழிவகுத்தார்களோ அந்த உணர்வலைகளை அந்த சிறுஜன்களை உங்களுக்குள் பதிவு செய்திருக்கின்றோம். நீங்கள் உங்களுக்குள் கூட்டி பெருக்குவது உங்களுடைய கையிலே தான் இருக்கிறது. நீங்கள் பெற வேண்டும் என்ற ஆசை எனக்கு இருந்தது, அதை நான் பதிவு செய்தேன். நீங்கள் பெற வேண்டும் என்ற ஆசையை நானும் ஒளிநிலையை பெறுவேன். என் மூச்சும் பேச்சும் உலக நன்மை பெறச் செய்யும். நாம் நான் எடுத்துக்கொண்டது நான் மூச்சும் பேச்சும் உலக நன்மை பெற வேண்டும் என்ற எண்ணத்தை செலுத்தினேன், அதை நான் பரப்புகின்றேன். அதுவே நீங்கள் எடுத்து உங்க உடலுக்கு நிலைகள் நீங்கள் பெருக்கும் போது உங்களுக்குள்ளும் உங்க மூச்சும் பிறருடைய நிலைகளை அதை நன்மை செய்ய செய்யும். ஆக இதைத்தான் நீங்கள் ஒவ்வொருவரும் பெறக்கூடிய பெற வேண்டும் என்று இந்த சந்தர்ப்பத்தை நினைத்து இதை நாம் நம்ம குருநாதர் காட்டிய அருள் வெளிப்படி நாம் இதை பெறுவோம் என்று உறுதி கொள்ளும்படி ஒவ்வொருவரும் அந்த எண்ணத்தை தான் வந்திருக்கின்றீர்கள். இதை நீங்க பெற உங்கள் உங்கள் இருசூழ்ந்த எண்ணமாக இருக்கும் இந்த இருளை நீக்கி மகிழ்ச்சியான எண்ணங்கள் தோன்றும். வாழ்க்கையில் வரக்கூடிய இருண்ட நிலைகள் மீறி உங்கள் வாழ்க்கையிலே மகிழ்ச்சியான எண்ணங்கள் தோன்றி மகிழ்ச்சி நல்வழியால் அறிந்து நின்று இந்த உடலுக்குரிய ஒளியை நாற்றலை நீங்கள் பெற்று இந்த உடலை விட்டு நாம் சென்றாலும் அந்த மகிழ்ச்சியின் ஒளியான ஒளி அழகுடன் ஒளியுடன் ஒளியாக நாம் கலப்போம் என்ற உறுதியுடன் இந்த தியானத்தை மேற்கொண்டு நம் ஞானிகள் மகிழ்ச்சியை காட்டிய அந்த அருள் வழி நெறிக்கொண்டு நாம் சூரியனை காந்த சக்தி பெறுவோம் என்று தியானத்தில் அமரும்படி வேண்டிக் கொள்கின்றேன்.